பல்லடம் சின்னக்கரை அருகே தனியார் கேளிக்கை விடுதியில் ஆன்லைன் சூதாட்டம் நடத்திய 43 பேர் கைது. 5000 ரொக்கம் மற்றும் 30 இரண்டு சக்கர வாகனங்கள் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சின்னக்கரை பகுதியில் உள்ள தனியார் கேளிக்கை விடுதியில் ஆன்லைன் சூதாட்டம் நடப்பதாக பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் அங்கு விரைந்து சென்ற பல்லடம் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு சிலர் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் தனியார் கேளிக்கை விடுதி நடத்தி வந்த பிஜு என்கிற ஷாஜி, சக்திவேல், சரவணராஜ், பாலசுப்பிரமணியன், தங்கராஜ் உள்ளிட்ட 43 பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவர்களிடமிருந்து ரூபாய் 5000 ரொக்கம் மற்றும் 30 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர்.
மட்டும் நான் சொன்னது மட்டும் ஜெயிக்கும். மற்றதெல்லாம் போகும்போது வாங்கி.
யார் போட்டோ எடுக்கிறது? திருமலா.
வலிக்கு விட்டுருச்சுங்க.
எங்க?
மணி பரமசிவம். ஆதார் கார்டு ஃபோனில் இருக்கா இல்லை பர்ஸில்?
நல்லா புரிஞ்சுங்க. நான் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, கிளப்புக்கு.